Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சண்டே அன்றைக்கே எடுத்த விலாக் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு day in my life video தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு பத்து மணி இருக்கும். அப்போ தான் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனோம். காலையிலேயே வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் ஹஸ்பண்டும் நானும். ஒரு ஆளாக வீடை வந்து சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் எங்கள் வீட்டை. அதனால் ஹஸ்பண்ட் தான் முக்கால்வாசி க்ளீன் பண்ணுவாங்க. கிச்சன் ஒர்க்கெல்லாம் நான் பார்த்துக்குவேன். பட் வீட்டை கொஞ்சம் க்ளீனாக நீட்டாக வச்சுக்கிறது இப்போதைக்கு அவர் தான். டோட்டலாக அவர் அந்த வேலையை வந்து எடுத்துக்கிட்டார். ஏன்னா என்னால் முடியலை அப்படின்றத அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டார். பசங்க, கிச்சன் வேலை, அப்புறம் இந்த யூடியூபை ரன் பண்ணுறது, இதெல்லாமே அவள் பார்க்குறா. சரி நம்ம இந்த வீட்டையாவது க்ளீன் பண்ணுவோன்ட்டு இப்போல்லாம் என்னை எதிர்பார்க்கறதில்ல. அவரே வீட்டை கழுவி விட்றாரு, அவரே வீட்டை ஃபுல்லாக கூட்டி விட்றாரு. அதுவே எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவும் இருக்குது. அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப நன்றிப்பா இந்த வேலையை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நானே பார்க்குறேன், நீ எல்லா வேலையும் பார்த்துட்டு இப்படி இதாக கிடக்கு, கிடந்துச்சுன்னா அப்படியே தான் கிடக்கு, நானாவது இந்த வேலையை பண்ணி முடிச்சிடுறேன் அப்படின்ட்டாரு. கண்டிப்பாக வீட்டில் நம்மளோட சேர்ந்து ஏதாச்சும் ஒரு சின்ன ஹெல்ப்பு ஹஸ்பண்ட் வீட்டு வேலையில் நமக்கு பண்ணாங்கன்னா அது உண்மையாகவே மனதளவில் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுங்கள். சில ஆண்கள் நினைக்கிறாங்க, ஒய்ஃப் வந்து வீட்டில் தானே இருக்காங்க, அவங்களுக்கு வேறு என்ன வேலை இருக்க போகுது, வீட்டு வேலையை கூட பார்க்கலைன்னா அவங்க என்ன பெரிய வேலையை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது கிடையாது. வீட்டில் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையை பார்க்குறதுன்றது ஈஸியே கிடையாது. ஆனால் வெளி உலகத்தை பொறுத்தளவுக்கு சில ஆண்கள் வந்து அது ஒரு வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணுறாங்க. அது ரொம்ப கஷ்டம். வெளியில் போய் கூட நம்ம ஒரு ஆஃபீஸில் போய் வேலை பார்த்துடலாம். பட் வீட்டில் இருந்துட்டு ஒரே வேலையை டெய்லியும் பண்ணுறது, பிள்ளைங்களையும் பார்க்குறது அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ அந்த டைமில் ஏதாச்சும் நம்ம நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க, கணவர்கள் வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதை விட பெரிய உதவி இந்த உலகத்தில் இருக்கவே இருக்காது பெண்களுக்கு. ஸோ அதை நான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல விரும்பிக்கிறேன், சொல்கிறேன். நாங்கள் காலையிலேயே எங்கே போனோம்னா ஜெரடாங் போகல. எப்போவுமே ஜெரடாங் மார்க்கெட் போவோம். அன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருந்ததா, அதனால் பக்கத்தில் கெடாங் மார்க்கெட்டுக்கு தான் போனோம். கெடாங்கில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் போனோம். போயிட்டு போன உடனேயே உள்ள என்ட்ரன்ஸில் வந்து நெத்திலி மீன் இருந்தது. இந்த நெத்திலி மீன் கிடச்சாலே எப்போவுமே வாங்கிடுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. அதில் ரெண்டு கிலோ வாங்கினார். ஒரு கிலோவே வந்து ரெண்டு டாலர்னு தான் வந்து போட்டிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு கிலோ நாலு டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மத்தி மீனும் ஒரு கிலோ வாங்கினோம். மத்தி மீன் வந்து ஒரு கிலோ மூணு டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே ரவுண்ட்ஸ் வந்தோம். நான் வந்து நண்டு வாங்கலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்தேன். பட் கடல் நண்டு வந்து கிடைக்கல. அந்த சைடு இந்த கருப்பு நண்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒரு வலை மாதிரி பெட்டி மாதிரி அடிச்சு அந்த நண்டு தான் இருந்தது.
அந்த நண்டு நாங்கள் வாங்குறது கிடையாது, அதை சமைச்சதே இல்லை. ஆனால் அந்த நண்டு உயிரோடு இருக்கும், எப்போ போனாலும் உயிரோடு இருக்கும். ஒரு குட்டி பையன் தான் அங்கே நின்று சேல் பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க அப்பா போல், அவங்க அப்பா விற்கிறாங்க போல், அவங்க அப்பாவோட சேர்ந்து வந்திருப்பான் போல். எங்களை பார்த்துட்டு மலாயில் பேசினான். அப்போ நான் ஹவு மச்ன்னு சொல்லி இங்கிலீஷில் கேட்டேன்னா அதோட அவனுக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு மலாய் தெரியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கிலீஷில் பேசினான். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, அவன் நம்மளோட அந்த how much அப்படின்ற ஒரு வார்த்தையிலே புரிஞ்சுக்கிட்டான் இவங்களுக்கு மலாய் தெரியலை அப்படின்றது. பசங்க எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே புரோனையில் பார்த்தீங்கன்னா ஆற்று மீன்லேருந்து குளத்து மீன்லேருந்து கடல் மீன்லேருந்து எல்லாமே கிடைக்கும், எல்லா வெரைட்டிலையுமே கிடைக்கும். அந்த சைடு பாருங்கள், கேட் ஃபிஷ்ஷு கிடந்தது, அதுக்கப்புறமா இறால் மீன்லாம் கிடந்தது, கெளுத்தி மீன்லாம் கிடைக்கும், அப்புறம் கெண்டை மீனெல்லாம் கிடைக்கும். நாங்கள் வந்து ஒரு மூணு வகையான மீன் வாங்கினோம். ஃபைனலாக மார்க்கெட்டை விட்டு வெளியில் வரும்போது என்ட்ரன்ஸ்லேயே அந்த கணவாய் மீன் கிடச்சிது. ஒரு கிலோ ஃபோர் டாலர்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி அதையும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோ அதையும் வாங்கிட்டு இந்த சைடு வந்தோம்னா இந்த சைடு ஃபுல்லாக சிக்கனுங்க. சிக்கனோட எல்லா பார்ட்ஸுமே கிடைக்கும். கால்லேருந்து ஈரல்லேருந்து அதோட எல்லா பார்ட்ஸுமேனே வச்சுக்கோங்களேன், தனித்தனியாக வாங்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இது இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வீடியோ எடுத்தோடனே எல்லோரும் போஸ்ட்லாம் கொடுத்தாங்க, என்னையும் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கால் சிக்கன் காலை வந்து இங்கே சைனீஸ் நிறைய வாங்கி சாப்பிடுவாங்கங்க. நான் கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் ஒரு டாக்டரே சொன்னாங்க, இந்த சிக்கன் காலில் நல்ல சத்து இருக்காம், அதையே நம்ம சூப் மாதிரி பண்ணி குடிக்கலாமா. பட் நம்ம தான் அதை வந்து சாப்பிட்றது கிடையாது. நான் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நம்ம கொஞ்சம் வாங்குவோமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அதோட சிக்கன் வேணால் வாங்கிக்க, காலெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார் அவர். அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பீஃப்க்கு பீஃப் கடை இருக்கும். மட்டன் மட்டும் கிடைக்காது. மட்டன் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில் ஃப்ரோசனில் கிடைக்கும். இங்கே வந்து மட்டன் வந்து ரொம்ப ஈஸியாலாம் கிடைக்காது. இங்கே அந்தளவுக்கு ஆடுகள் வளர்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, கேபின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்து மட்டன் ஃபார்மிங்கே இருக்குது, ஆடு வளர்ப்பு. அங்கே வேணால் போனால் டைரெக்டாக வாங்கலான்னு சொல்லிட்டு. மற்றபடி பீஃபு, சிக்கனு, ஃபிஷ்ஷு இது எல்லாமே ஒரே மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாங்கள் மீன் வாங்கிட்டு அப்படியே வந்து ஹூஹூ மாலுக்கு தான் போயிருந்தோம். இங்கே வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் வாங்குவோம், ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதுக்காக இங்கே வந்து வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த ராமன் நூடுல்ஸ் சூப்புன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு இந்த பையனுக்கு ஆதவுக்கு எப்படி தான் தெரிஞ்சதோ தெரியல, கரெக்டாக பேர் சொல்கிறான், இது ராமன் நூடுல் சூப் அம்மா. எனக்கே தெரியாது, அதை பார்த்தோன்னே தான் தெரிஞ்சது, படித்து பார்த்தோன்னே. அவன் சொல்கிறான், அம்மா இது வாங்குங்கம்மா, வீட்டில் எனக்கு பண்ணித்தாங்க, சூப் நூடுல்ஸ் பண்ணித்தாங்கன்னு. அதோட இதெல்லாம் வேண்டாம்ப்பா, இது ஹெல்த்தியே கிடையாது, அப்படியே வா ஃப்ரூட் செக்ஷனுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏன்னா சுத்தமாக இப்போ ஜங்க் ஃபுட் எதுவுமே நாங்கள் சாப்பிட்றதும் கிடையாது, வாங்குறதும் கிடையாது. வாங்கிட்டு போனால் வீட்டில் எப்படியாவது சமைச்சிருவோம். அதனால் ஒரே ஒரு ஆப்ஷன் தான், ஃப்ரூட்ஸ் ஒன்லி. ஏன்னா நம்ம ஆப்ஷன்ஸ் வச்சுருந்தா தான் இதுவோ சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமான்னு யோசிப்போம். இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து இந்த பிஸ்கட்ஸுமே வாங்குறது கிடையாது. பிஸ்கட்டுமே வந்து மைதாவில் தானே பண்ணுறாங்க. எப்போயாவது இந்த வீட் பிஸ்கட் வாங்குவோம்.
அது கூட நல்லது தான். மைதாவில் உள்ள பிஸ்கட்டே வாங்காதீங்க. பிஸ்கட்ஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கி போட்டுருங்க. வீட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டுமே இருந்துச்சுன்னு வைங்களேன், ஃப்ரூட்ஸே சாப்பிட்டுக்குருவாங்க. பிஸ்கட்டையும் ஃப்ரூட்ஸையும் பிள்ளைங்கிட்ட கொடுத்தோம்னா பிஸ்கட்டை தான் எடுப்பாங்க. அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் என்ன டிசைட் பண்ணியிருக்கோன்னா, இவங்களுக்கு ஆப்ஷன்ஸே கிடையாது, ஒன்லி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு கொண்டு போய் நம்ம வீட்டில் வைப்போம். பசிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரூட்ஸே சாப்பிடுவாங்கன்ட்டு ஃப்ரூட்ஸே பார்த்து வாங்கிடுறது. இப்போ பப்பாளி பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அழகாக கட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. நல்லா பெரிய பெரிய பப்பாளியாக இருந்தது. அந்த ஹாஃப் பப்பாளியே ரெண்டரை டாலருக்கு மேலே போட்டிருந்தாங்க. அப்புறம் அந்த சைடு நிறையா குமிச்சு போட்டிருப்பாங்க. அதில் நம்ம பார்த்து ரேட்டு வைஸ் வந்து எடுக்கலாம். பூக்கள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எப்போவுமே நான் இந்த மால் போனேன்னா இந்த பூ இருக்கிற செக்ஷனில் போயிட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு தான் வருவேன். எனக்கு அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்கும் அந்த பூக்களை பார்க்கையில. அப்புறம் கொஞ்சம் ஆப்பிள், கொஞ்சம் கொய்யாப்பழம், அப்புறமா அந்த பப்பாளி. பப்பாளிலாம் கொஞ்சம் சீப்பாக தான் இருந்துச்சு. இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறது தான் கொஞ்சம் ரேட்டாக இருந்தது. கேஜி வைஸ் தான் போடுவாங்க. இந்த பப்பாயா வந்து ஒரு கிலோ டூ டாலர்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் நாங்கள் ஒரு ரெண்டு பப்பாளி வந்து எடுத்துக்கிட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது இந்த கடையில் வாங்கினது. அப்புறம் சண்டே லஞ்சுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தோன்னா, மீன் வந்து வாங்கினது வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கு தான் மீன் வாங்கினோம். ஆனால் அன்றைக்கி எல்லாருக்குமே சிக்கன் பிரியாணி சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருந்தது. அதனால் சிக்கன் பிரியாணியும் ஒரு கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு சிக்கன், ரொம்ப சின்ன சைஸில் உள்ள சிக்கன் தான் எடுத்தோம். ஏன்னா நாங்கள் நாலு பேர் தானே. ஆனால் பசங்க வந்து தந்தூரி சிக்கன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது சின்ன டைப்லேயும் இருக்கும், பெரிய சைஸ்லேயுமே இருக்கும். நாங்கள் எப்போவுமே அந்த சின்ன சிக்கன் தான் எடுப்போம். அது ஃபோர் டாலர் அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு சிக்கன் வந்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அங்கேயே மார்க்கெட்லேயே வந்து சிக்கன் வந்து வாங்கலாம். பட் இவர் என் வீட்டுக்காரர் எங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்குவார். ஏன்னா அங்கே மார்க்கெட்டில் வந்து அப்படியே சிக்கனை குமிச்சு போட்டிருப்பாங்க. கொஞ்சம் கூட ஐஸ்லேயே வச்சுருக்க மாட்டாங்க, நார்மலாக சும்மாவே இருக்கும். இது சிக்கன், மீன் இது எல்லாமே பார்த்திங்கன்னா டக்குன்னு கெட்டு போகிறதுக்கு தானே. கொஞ்சமாவது அந்த ஐஸில் மெயின்டைன் பண்ணால் தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு இவர் என் வீட்டுக்கார் சொல்லுவார். அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். அதனால் மார்க்கெட்டில் வாங்க மாட்டோம். ஆனால் மீன் வந்து ஐஸில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் மீன் வாங்கிடுறது. சிக்கன் மட்டும் எப்போவுமே இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம். ஏன்னா அங்கே எப்போவுமே அந்த ஐஸ் அந்த இதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால் இப்போல்லாம் அடிக்கடி ஷாப்பிங் வர்றதில்ல. கரெக்டாக பிளான் போட்டிருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் தான் கடைக்கு போய் தேவையான பொருட்கள்லாம் வாங்கணும், அடிக்கடியெல்லாம் போகக்கூடாதுன்னு. ஏன்னா அடிக்கடி போனோம்னா அப்படி கொஞ்சம் தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. டக்குன்னு கொஞ்சம் பொருள் வாங்கினாலே முப்பது நாற்பது டாலர் கிட்ட வந்துடுது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணுறது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம கார்டுலேருந்து யூஸ் பண்ணுறனால எவ்வளோ காசு போகுது அப்படின்றதே தெரியாது. ஸோ அதனால் முன்னாடியெல்லாம் நம்ம பட்ஜெட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா? நம்மளோட அம்மாக்கள், நம்மளோட முன்னோர்கள் எல்லாமே மாதத்துல ஒரு அமௌண்ட்டு கையில் எடுத்து வச்சுக்கிருவாங்க, பட்ஜெட் போடுவாங்க, அதுக்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருப்பேன், நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணலான்னு. ஆனால் அவர் கேட்கவே மாட்டார். இஷ்டத்துக்கு இஷ்டம் வர்றப்ப கடைக்கு போய் தேவையானதை வாங்கிடுவார். என் பசங்க ஒன்று வாங்கிட்டு வாங்கன்னு ஃபோன் பண்ணி சொன்னால் போதும், உடனே போய் ஒன்று வாங்க போகிற இடத்துல பத்து வாங்கிட்டு வருவார். ஸோ அப்படி வந்து இருக்கவே கூடாதுங்க. அப்படி இருந்தோம்னா நம்ம கையில் வர்ற காசு எப்படி போகுதுன்னே தெரியாது. ஃபைனலாக நம்ம மந்த் எண்டில் கால்குலேட் பண்ணும்போது இந்த மாதத்தில் இவ்வளோ செலவு பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி தோணும். சாப்பிடலாம், நமக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நம்ம சாப்பிட்றதுக்காக தான் முக்கியமாக வந்து உழைக்கிறோம். ஒரு இடத்துல நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்ணும். நம்ம பிடிச்சதை சாப்பிட்லாம், பட் ஓவராக வந்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து நான் நினப்பேன். அதனால் வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வரணும். அது எழுதி வச்சுட்டு போயிடணும், இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்வான்டாக எதையும் கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கக்கூடாது, தேவையானதை மட்டும் வாங்கணும். அதுவும் ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியாக வாங்கணும் அப்படின்ட்டு நான் இந்த மாதத்துலேருந்து ஒரு பிளான் போட்டேன். இந்த பிளான் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதத்தில் நான் ஃபாலோ பண்ணுறேனா அப்படின்றத நான் இந்த மந்த் எண்டில் போடுற வீடியோவில் வந்து சொல்கிறேன். நான் போட்ட பட்ஜெட் பிளானு, அதுக்குள்ளே நான் செலவு பண்ணேனா, சேவிங் பண்ணனா அப்படின்றத கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள், அதான் வந்து குடும்பத்துக்கு நல்லது. இப்போ உள்ள காலத்தில் வந்து நம்ம வந்து வர்ற காசுகளை பூரா செலவே பண்ணிகிட்ருக்கக்கூடாது. சேவிங் பண்ணுறது நம்மளோட ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே நானும் என் ஹஸ்பண்டு தான் சமையல் வேலைகளை பார்த்துக்கிட்டோம். வாங்கிட்டு வந்த மீனை ஃபுல்லாக அவர் தான் க்ளீன் பண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணார். நான் வந்து அந்த மீனை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்னா சமைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் அவர் கொஞ்சம் வேலையை பிரிச்சுக்கிட்டாரு, நான் கொஞ்சம் வேலையை பிரிச்சுக்கிட்டேன். இப்போல்லாம் ரொம்ப அவர் ஹெல்ப் பண்ணுறனால தான் என்னால் வீட்டு வேலையே கரெக்டாக பண்ண முடியுது. ஏன்னா எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு இருந்தேன்னா தான் சமைக்க லேட் ஆகுது, அப்புறம் சாப்பிடவும் லேட் ஆகுது. காலையிலேயே நாங்கள் பெருசாக எதுவும் சாப்பிடல, சும்மா வீட்டில் இருந்த ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு தான் வந்து போனோம். ஏன்னா சண்டே மட்டும்தான் வந் நமக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டு வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பசங்களுக்கும் ஸ்கூல் லீவு, ஹஸ்பண்டுக்கும் வேலை அன்றைக்கி லீவு அப்படின்றனால, அதனால் கொஞ்சம் நமக்கு பிடிச்சதை சீக்கிரமாக சமைச்சு சீக்கிரமாக சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணி பாதி வேலையை அவர்கிட்ட தள்ளி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த மத்தி மீனை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அந்த நெத்திலி மீன் நிறையா வாங்கிட்டார், ரெண்டு கிலோ. அதையுமே வந்து நான் க்ளீன் பண்ணி வைக்க மாட்டேன், நான் அலசி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன், நீ அடுத்து குக் பண்ணும்போது க்ளீன் பண்ணிக்கோன்ட்டாரு. ஏன்னா அதை க்ளீன் பண்ணோம்னா ஈவினிங் வர ஆயிரும். அந்த கணவாய் மீன் வாங்கினோம் இல்லையா, அதை வேணால் க்ளீன் பண்ணி தரேன், அப்போ ச அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே சமைச்சிரு அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறமா அந்த தந்தூரி சிக்கன், அப்புறமா அந்த கணவாய் ஃப்ரை, இது தான் மூணும் அன்னைக்கு மெனு. தந்தூரி சிக்கனுக்கு வந்து மிளகாய் பொடி கொஞ்சம், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு, மிளகு பொடி இதெல்லாமே போட்டு நல்லா மேரினேட் பண்ணிட்டேன். ஃபுல் அந்த சிக்கன் தான், ஒரு சின்ன சிக்கன் தான் வந்து தந்தூரி மாதிரி வந்து பண்ணியிருந்தோம். இப்படி பண்ணி என் பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காரமும் நான் கம்மியாக தான் சேர்ப்பேன், ஒரு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி தான் சேர்ப்பேன். அது நல்லா அவனில் வச்சோம்னா நல்லா அப்படியே கிறிஸ்பியாக வெந்துருமா. அந்த பசங்க அதை சிக்கன் நக்கட்ஸ் சிக்கன் நக்கட்ஸ்ன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஆயிலெலாம் சேர்க்கவே இல்லை, ஒரு ஸ்பூன் கூட ஆயில் சேர்க்கலை. வீட்டில் அவன் இருந்ததுன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து அந்த கம்பி மேலே வச்சு அந்த ட்ரேயில் வச்சு ஃபுல்லாக அவனுக்குள்ளே வைக்கலான்னு பார்த்தா அது உள்ளே போகவே மாட்டேன்ருச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அவர் அவர் தான் வந்து வச்சிட்டு இருந்தார். ரெண்டையும் சேர்த்து வச்சு அது எப்படி போகும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கம்பியை வச்சு உள்ளே தள்ளி விட்டுட்டு கீழே அந்த ட்ரேயை வச்சுட்டாரு. நான் எப்போவுமே அந்த ட்ரேயில் தான் வச்சு குக் பண்ணுவேன். அப்புறம் தான் யோசித்தோம், அதுக்கு மேலே அந்த அலுமினியம் ஃபாயில் போட்டும் சில நேரம் வைப்பேன். அலுமினியம் ஃபாயில் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாதான், அதோட ஹீட்லேயே அந்த அலுமினியம் எல்லாம் இதாகி சிக்கனில் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணுறதில்ல, அந்த ட்ரேயில் தான் வச்சு குக் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த ட்ரேலையுமே பார்த்திங்கன்னா ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நான்ஸ்டிக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். அதோடு அதுக்கப்புறம் அந்த ட்ரேலையும் வைக்காமல் ஒரு கம்பி அவனில் வைக்கிறதுக்குன்னே இருந்துச்சு, அது மேலே வச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணி கீழே வடியும் இல்லையா, அதுக்காக உள்ள ட்ரே வச்சுருந்தோம். அப்புறம் சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு சீரக சம்பா அரிசி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதில் தான் வந்து ஒரு நாலு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த சீரக சம்பா அரிசி பிரியாணி சாப்பிட்டதுலேருந்து என் வீட்டுக்காருக்கு இந்த அரிசி ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த அரிசிலே பண்ணு, இந்த அரிசிலே பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அரிசியே வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு நாலு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சுட்டேன். நான் சைட் பை சைடு வந்து பிரியாணி செய்கிறதுக்கு எல்லா பொருட்களுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவர் க்ளீன் பண்ணனால எனக்கு ஈஸியாக போச்சு அன்றைக்கி சமைக்கிறதுக்கு. பெரிய குக்கரில் தான் வந்து பண்ணினேன். ஏன்னா எல்லாருமே அன்றைக்கி நல்லா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் வந்து போட்டாச்சு. பிரியாணி எப்பவும் போல் பண்ணுறது தான், இருந்தாலும் நான் வீடியோ எடுத்தேன். யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா தெரியலனா கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ யாருக்கு தான் பிரியாணி செய்ய தெரியாமல் இருக்குது, எல்லாருக்குமே இப்போ பிரியாணி செய்ய அத்துப்படி ஆகிடுச்சு. அதுவும் இந்த யூடியூப் சோஷியல் மீடியா வந்ததுலேருந்து இப்போ எல்லா சமையலும் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. முன்னாடியெல்லாம் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்தளவுக்கு நம்ம வந்து இந்த யூடியூப் இதெல்லாமே பார்த்துலாம் சமைக்க மாட்டோம். அப்போல்லாம் யூடியூப்னா என்னென்னே தெரியாதுல்ல. அப்போல்லாம் சமையல் புத்தகங்கள் அதிகமாக இருந்தது. இந்த சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் புத்தகங்கள் தானே அதிகமாக வந்து வரும். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போ பிரியாணி முதல் முதல்ல பண்ண ஆரம்பித்தோன்னா, நான் வந்து பதினோராவது படிக்கும்போது தான் பிரியாணியே சமைச்சோம். பதினோராவதா பத்தாவதா எனக்கு அதுவே ஞாபகம் இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பிரியாணி சாப்பிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து படிக்கையில் தான் பிரியாணியே சாப்பிட்டேன். எங்கள் அம்மா ஹோட்டலில் ஒரு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ நானும் எங்கள் அக்காவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். எங்கள் அம்மா மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா நாங்களாக வீட்டில் செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆமாம் பதினொன்றாவது படிக்கலைன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பிரியாணி செஞ்சதே எங்கள் அக்கா தான். எங்கள் அக்கா தான் வந்து எங்கள் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் கேட்டுட்டு வந்து எழுதி வச்சு பண்ணுனா. எங்கள் அக்கா சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் அக்காவோட பிரியாணிக்கு முன்னாடியெல்லாம் என் பிரியாணிலாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக செய்வாள். அடி பிடிக்காம பர்ஃபெக்டாக அந்த டேஸ்ட்டெல்லாம் செம்மையாக பண்ணுவாள். ஊருக்கு போகையில் கண்டிப்பாக அவள் வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிடணும்னு நினச்சிட்ருக்கேன். எப்போ பேசினாலும் அக்கா நான் ஊருக்கு வந்தால் பிரியாணி செஞ்சு தருவியா அப்படின்னு கேட்பேன். வாடி உனக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லுவாள்.
ஸோ எங்கள் அக்காவோட சமையலை அடிச்சிக்க முடியாது. அப்போ வந்து நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் கோழி நிற்கும், வீட்டிலேயே அம்மா கோழி வளர்ப்பாங்க. ஸோ நாங்கள் நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டாலே பிரியாணி தான். அப்புறம் எங்கள் அக்கா, நான் வந்து டுவெல்த்து படிக்கையில், அப்புறம் எங்கள் அக்கா மதுரையில் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருந்தா. அங்கே ஹாஸ்டலில் தங்கி. அவள் ஊருக்கு லீவுக்கு வரும்போது எல்லாமே நாட்டுக்கோழி பிரியாணி, நாட்டுக்கோழி கிரேவி, அதெல்லாம் இப்போல்லாம் நினைக்கும் போது ரொம்ப மலரும் நினைவுகளாக இருக்குது. ஸோ நீங்கள்லாம் எப்போ பிரியாணி ஃபஸ்ட் டைம் பண்ணீங்க, அப்புறம் ஃபஸ்ட் டைமாக எப்போ பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்போல்லாம் நமக்கு பிரியாணி சாப்பிட்றதே ஒரு பெரிய கனவாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது, எல்லாருமே பிரியாணி செஞ்சு பழகியாச்சு. வீடு வீட்டுக்கு இப்போ பிரியாணி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல்லையுமே இப்போ ரொம்ப ஈஸியாக பிரியாணி கிடைக்குதுல்ல. அப்போல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்றதே பெரிய விஷயமா தான் இருக்கும். ஸோ பிரியாணிக்கு வந்து தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயிரெல்லாம் போட்டுட்டு சிக்கனையும் போட்டு சிக்கனையும் வேக போட்டேன். சிக்கன் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா தான் அரிசி போடணும். அப்போ தான் சிக்கன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக. அப்புறம் இந்த கணவாய் வந்து என் வீட்டுக்காரர் க்ளீன் பண்ணி வச்சார். இதை கட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன் குட்டி குட்டியாக. அவர் கட் பண்ணலாம் வேண்டாம், சும்மா அதிலே மசாலா போட்டு வேக வை, இதை போட்டு என்ன கட் பண்ணிக்கிட்டு, இதுவே வந்து நீ அடுப்பில் போட்டு வேக வச்சேன்னா அதுவே சுருங்கி போயிடும்ட்டாரு. சரி ஓகே அப்படின்ட்டு நான் அதிலே மசாலா போட்டேன். உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டேன். போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டேன். போட்டு நல்லா அதை வந்து மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன், மேரினேட்டாக பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இந்த சைடு சிக்கனும் வந்து நல்லா வெந்துருச்சு. நாலு கப்பு அரிசி எடுத்தோமா, ஸோ நாலு கப்புக்கு எட்டு கப் அளவுக்கு தண்ணி, ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி. ஆல்ரெடி இந்த சிக்கன்லேயே தண்ணி இருந்தனால அதுக்கேற்ற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சேர்த்தேன். ஆறு கப்பு தண்ணி தான் நான் வந்து ஊற்றினேன். ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு கப்பு தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா குழஞ்சி போயிடும் ரொம்ப. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கிட்டு மூடி போட்டு வச்சாச்சு. கொதிச்ச உடனே அரிசி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சைட் பை சைடு வந்து அந்த கனவா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டேன். அப்புறம் தயிர் வெங்காயம், கிரில் சிக்கன், கணவாய் ஃப்ரை, பிரியாணி, தயிர் வெங்காயம், அதுதான் வந்து அன்னைக்கு வந்து மெனு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு இமெயில் வந்திருந்தது. என்னோடய யூடியூப் சேனலில் உள்ளே போனீங்கன்னா அந்த பயோவில் என்னோடய இமெயில் ஐடி இருக்கும். அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் எனக்கு வந்து இமெயில் பண்ணுவாங்க. அதிகமாக எனக்கு வர்ற இமெயில் எதுவாக இருக்கும்னா ஜாப் ரிலேட்டடாக தான் இருக்கும். நாங்களும் ஜாப் தேடிட்டு இருக்கோம், புரூனையில் ஏதாவது ஜாப் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு தான் அதிகமாக வந்து இமெயில் வரும். ஆனால் புதுசாக ஒரு இமெயில் வந்திருந்தது. என்னென்னா, உங்களோட வீடியோஸ் பார்த்தேன், உங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஏக்கமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து இமெயில் பண்ணியிருந்தாங்க. எனக்கு டக்குன்னு தோணுச்சு, அப்படி என்னடா அடுத்தவங்க ஏக்கப்படுற அளவுக்கு நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது.
நாங்கள்லாம் என்னோடய லைஃப் ஸ்டோரி ஹிஸ்ட்ரியவே நான் யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கேன். பட் அதையெல்லாம் போய் பார்த்துருந்தாங்கன்னா என்னோடய லைஃபு பா வாழ்கிறதுக்கு ஏக்கமாக இருந்திருக்குமா அப்படின்னு அவங்க யோசிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ சும்மா அந்த வீடியோவில் பார்க்குற இந்த லைஃப் ஸ்டைலை வச்சு எப்படி என்னோடய லைஃப்பை வந்து அவங்க வாழணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் நான் அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்னைய விட நல்லா வருவீங்க, கவலைப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையும் கண்டிப்பாக ஒரு நாள் நல்லபடியாக மாறும், என்னைய விட நீங்கள் சூப்பராக வருவீங்க, அதுக்காக என்னோடய வாழ்க்கையை நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக வாழுங்க அப்படின்னு தான் நான் வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் இருக்கும் நம்ம லைஃப்பில். இப்போ நானே ரோட்டில் போகையில் ஒருத்தவங்களை பார்க்குறேன்னு வைங்களேன், அவங்கள பார்க்கையில ச்சே அவங்களாம் எப்படி வாழ்கிறாங்க, செம்மையாக இருக்குல்ல, அவங்கள மாதிரி வாழ்ந்தால் எப்படி இருக்கும். இது வந்து நார்மலாக ஒரு ஹியூமன் பீயிங்க்கு தோன்ற ஒரு விஷயந்தான். நானுமே நிறைய பேர் அந்த மாதிரியெல்லாம் நினச்சிருக்கேன் முன்னாடி மெச்சூரிட்டியே இல்லாத டைமில். ஆனால் இப்போ நான் அந்த மாதிரி நினைக்கிறதே கிடையாது. நமக்கு கொடுத்துருக்க வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழ்வோம். அதாவது கடவுள் இருக்கா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல, இயற்கைன்னு ஒன்று இருக்குது. அந்த இயற்கை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒரு லைஃப் கொடுத்துருக்கு. அந்த வாழ்க்கையை எப்படி சிறப்பாக வாழணும் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். அவங்கள மாதிரி வாழணும், இவங்கள மாதிரி வாழணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம லைஃபுக்கு நல்லபடியாக நம்ம நம்மளால் என்ன முடியும், நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம வந்து நம்ம லைஃபுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தா மட்டும்தான் நம்ம வந்து நல்லா வாழ முடியும். யாரோட வாழ்க்கையை நம்ம கம்பேர் பண்ணி வாழ்ந்தோன்னு வைங்களேன், அது நம்மளோட வாழ்க்கைக்கு நிம்மதியாக இருக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ டக்குன்னு தோணுச்சு. ஸோ யூடியூப்பை பார்த்துட்டு அவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஸோ நான் யூடியூப்பில் வீடியோஸில் காமிக்கிறது என்னோடய பாசிட்டிவ் சைடு, ஒன் சைடு மட்டும்தான் காமிப்பேன். எனக்குமே நிறைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்குது, எனக்குமே வந்துட்டு வாழ்க்கையில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அதை நோக்கி நான் ஓட வேண்டியது இருக்குது. பிள்ளைங்களை பார்க்கணும், ஹஸ்பண்டு, சொந்தக்காரங்க, வேலை, அது இதுன்னு பல பிரச்சனைகள் இருக்குது. பட் நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து யூடியூப்பில் சொல்ல முடியாது இல்லையா? என் லைஃப்பில் இது நடந்துகிட்ருக்கு, இதை நான் சரி பண்ணணும், என் லைஃப்பில் அது நடந்துகிட்ருக்கு, அதை நான் சரி பண்ணணும் அப்படின்ட்டு. யாரையுமே நம்ம கம்பேர் பண்ணி வாழவே கூடாது. அவங்க வாழ்க்கை அப்படி வாழ்கிறாங்களே, நம்ம இப்படி வாழ்வோம்னு சொல்லிட்டு. அதுதான் நமக்கு என்ன கிடச்சிருக்கு, நம்ம வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழணும் அப்படின்ட்டு. அப்புறம் நான் அவங்கக்கிட்ட நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன், இந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாதுப்பா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறமா கம எனக்கு வந்து இமெயில் பண்ணியிருந்தாங்க, ஓகே சிஸ்டர் உங்கள் வீடியோ பார்க்க பிடிச்சிருந்துச்சி அதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு. சொன்னதில் தப்பு இல்லைம்மா, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக வாழுங்க, உங்களுக்கும் நான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், எல்லாமே நல்லதாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணேன். ஸோ அப்படியே பேசிக்கிட்டே வந்து நான் வந்து சமைச்சிட்டேங்க. பிரியாணி சமைச்சிட்டேன், அந்த கணவாய் ஃப்ரையும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம், முட்டை வைக்கலான்னு பார்த்தேன். பட் இதையே சாப்பிட்டு முடிப்போமான்னு தெரியாது. முட்டை அவிச்சோம்னாலும் அதை வேஸ்ட்டு பண்ணுவாங்க. நிறைய ஐட்டம்லாம் சமைச்சோம்னா சாப்பிட முடியாது. அதனால் இதையே சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு முட்டை சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு முட்டை வந்து அவிக்கலை. ஸோ எல்லாருக்குமே பசி. அந்த கிரில் சிக்கன் எடுத்து கொடுத்தேன்னா அதை நான் சாப்பாடு செய்கிறதுக்குள்ளே எல்லோரும் காலி பண்ணிட்டாங்க, எனக்கு மட்டும் கொஞ்சோன்னு வச்சுட்டு.
அது சாப்பிட்டே வயிறு ஃபுல்லு. அதுக்கப்புறமா உட்காந்து எல்லோரும் பிரியாணி வந்து சாப்பிட்டோம். ஸோ சண்டே நல்லா பிரியாணி சாப்பிட்டு அந்த டே அப்படி தான் போச்சு. வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணனால ரொம்ப சீக்கிரமாகவே சமைச்சு முடிச்சிட்டேன். ரெண்டு மணிக்குள்ளெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். பழைய வீடியோஸுகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட லன்ச் டைமே நாலு மணி அஞ்சு மணி ஆயிரும் சமைச்சு முடிச்சு எடுத்து சாப்பிடவே. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டு வேலையை பார்த்து பண்ணி சாப் சாப்பிடும்போது எவ்வளோ சீக்கிரமாக வேலையும் முடியுது, சீக்கிரமாகவும் சாப்பிட்றோம் பாருங்கள். அதனால் தனியாக வேலை பண்ணுறதை விட இந்த டீம் ஒர்க் அப்படின்றத பண்ணுனா எல்லாமே சக்ஸஸாக முடியும் அப்படின்றதுக்கு இந்த சமையலே ஒரு உதாரணம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.